அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் சே. சரவணன் பேசுகிறேன். நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம், பொது நூலக இயக்கம் மற்றும் திண்டுக்கல் இலக்கிய களம் இணைந்து நடத்தும் 12வது திண்டுக்கல் புத்தக திருவிழா வருகின்ற ஆகஸ்ட் 28 முதல் செப்டம்பர் 7 வரை திண்டுக்கல் மதுரை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அங்குவிலாஸ் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறவுள்ளது. இதனுடைய முக்கிய அம்சங்கள் 30க்கும் மேற்பட்ட பேச்சாளர்கள், 150க்கும் மேற்பட்ட அரங்குகள், சுமார் 200க்கும் மேற்பட்ட கல்லூரிகள், 3000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள், 2 லட்சம் மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், பெண்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புத்தக திருவிழாவுடைய முக்கியமான அம்சம் குழந்தைகளுக்கான சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு பயிற்சி பட்டறைகள், ஓவியம், வண்ணமிடுதல் மற்றும் இளைஞர் மற்றும் பெண்களுக்கான சிறப்பு பயிற்சி பட்டறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. எனவே இந்த 12வது திண்டுக்கல் புத்தக திருவிழாவில் மாணவ மாணவிகள், இளைஞர்கள், குறிப்பாக பெண்கள், மூத்த குடிமக்கள் உட்பட அனைவரும் பங்கேற்று பயன்பெறுமாறு திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.